ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, பழனி முருகன் வாக்கு ஒன்று தருகிறேன். இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படையப் போகிறாய். உன் முகமானது புன்னகையோடு மெய் சிலிர்த்து மலரப்போகிறது. உன் மனம், முகமும் மனமும் ஒரே நேரத்தில் பூரிப்படையப் போகிறது. தங்கமே, உன் முருகன் சொல்வது சொன்னபடி நடக்கும். எப்போதும் உன் முருகனிடத்தில் நம்பிக்கை வச்சுக்கோ. தங்கமே, எதுவாக இருந்தாலும் கடக்க பழகிவிடு. எல்லாம் கொஞ்ச காலம்தான். நீ யார் என்பதை உன் செயல் சொல்லப் போகிறது. பொறுத்திருந்து பார். உன்னை நீயே சரி செய்த முயற்சிக்கோ. ஏன்னா அதைவிட மாற்றம் வேறு எதுவுமே தேவையில்லை. யோசிச்சு பார். கிழிந்த புத்தகத்தில் கூட நீ உயர்ந்து வாழ ஒரு சில வரிகள் இருக்கும். ஒரு முறையேனும் படித்துத்தான் பாரே. சவாலான சூழ்நிலைகள் எழும்போதுதான் இருக்கும் நிலையை விட மேன்மையான நிலைக்கு உன்னால் உயர்ந்து காட்ட முடியும், உயர முடியும். நேற்று வந்த மேகங்கள் இப்போது வானில் கிடையாது. இன்று வந்த சோகங்கள் நாளை உன்னை தொடரவே தொடராது. முயற்சி அடைந்தால் முயற்சி உடையவனுக்கு 8 திசையும் ஏற்ற திசைதான். யாரோடும் ஒப்பிடாதே, யாரையும் போட்டியும் இடாதே. நீ தனித்துவமாக இருக்கணும். நீ உட்கார்ந்து கொண்டால் படுத்து கொள்ளும் உன் வெற்றி ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ எப்போதும் நீ நீயாகவே இருக்கணும். ஏன்னா உனக்கான தனித்துவம்தான் உனது அடையாளம். உன் எதிர்மறை எண்ணங்களுக்கு உன் மனக்கதவை மூடும்போது உனக்கு வாய்ப்பின் கதவு திறந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட முடியும், ஆனால் வருங்காலத்தை விரும்பும்படி உன்னால் உருவாக்கிட முடியும். என்ன, உன்னை தனியே விடும்போதுதான் உன் பலமும் பலவீனமும் உனக்கே தெரிய வரும். உன்னால் முடியும் என்று நினைத்து விட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. தங்கமே, கிழிந்த புத்தகத்தில் கூட நீ உயர்ந்து வாழ சில வரிகள் இருக்கும் என்று சொன்னேன் அல்லவா? அதுபோல்தான் புத்தகம் என்பது தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம்தான், தொடர்ந்து படித்தால் அதுதான் பேராயுதம். நீ முடியாது என்று சொல்லிவிட்டால் உன் முருகன் கோபித்துக் கொள்வேன். முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பதுதான் உன் தன்னம்பிக்கை.
எந்த ஒரு காரியத்தையும் நீ ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையோடு செய்தால் வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். இது உன் பழனி முருகனின் சத்திய வாக்கு தங்கமே. புரிகிறதானே? பல அவமானங்களை கடக்கும் ஒருவன் மனதில் ஓடும் ஒரே வாசகம், ஒரு நாள் ஜெயிப்பேன் என்று. உன் மனதும் சொல்கிறதா? ஒரு நாள் ஜெயிப்பேன் முருகா, ஒரு நாள் ஜெயித்து காட்டுவேன், நான் உன் பிள்ளை என்று நீ சொல்லணும். எப்போதும் நம்பிக்கை வை. உன் தன்னம்பிக்கை மீதும் நம்பிக்கை வை. கனவு பெருசாக இருக்கும்போது உழைப்பு அதை விட பெரியதாக இருக்கணும். சொல்வது புரிகிறதா தங்கமே? நீ தோல்வியை கண்டு ஓடமாட்டாய். ஏன்னா நீ வீரன். அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் கூட இங்கே சாதிக்கப்படுகிறது. நீ மிதிபட்டு விட்டாய், மிதிபட்ட இடத்தில் வளர்ந்து காட்டு. நான் சொல்வது புரிகிறது தானே? உழைப்பை தேட முடிந்தவனுக்கு உலகம் முழுவதும் வாய்ப்பிருக்கிறது, உனக்கும் வாய்ப்பிருக்கிறது. நீ கடந்து போவது கற்றுத்தராமல் இருக்காது தங்கமே. உன் எண்ணம் உயர்வாக இருக்கிறது. அப்போ நீ நினைச்ச இலக்கை சுலபமாக பெற்று விடுவாய். தந்திரம் பழகு தப்பில்லை, யாருக்கும் குழி பறிக்க அல்லையே உன் தந்திரம். யார் பறித்த குழியிலும் விழாமல் இருக்கத்தான் உனக்கு தந்திரம் வேண்டும் என்று சொன்னேன். சொல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல மெதுவாக ஓடினாலும் வெற்றி வெற்றிதான். போதும் என்ற முடிவு புதிய தொடக்கத்துக்கான முன்னுரை. என் பிள்ளைக்கு அப்படித்தான். மௌனமாக இரு, அப்பத்தான் அமைதி போர்க்களமாகும். விழுந்து விட்டாய் என்று யார் சொன்னால் என்ன? வேதனை விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பதுதான் சாதனை. தங்கமே, ஏமாற்றம் வழியை தந்தாலும் உனக்கு நல்ல வழியை காட்டும் உன் வாழ்க்கைக்கு. எந்த சூழ்நிலை என்றாலும் என் பிள்ளை நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள்ளணும். அது உடலால் மட்டுமல்ல, மனதாலும் சரி. நிச்சயமாக துன்பத்தோடு இன்பம் இருக்கிறது என்பதை தெரிஞ்சிக்கோ. உன் எதிரில் நிற்பது யார் என்பது முக்கியம் அல்ல, எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதுதான் முக்கியம். யார் நின்றால் என்ன, அது யாராக இருந்தால் என்ன, உன் முன்னால் யார் நின்றாலும் அவர்களை ஜெயித்து காட்டணும் என்ற எண்ணம் மட்டும் உனக்கு இருந்தால் போதும். அந்த தைரியம் மட்டும் இருந்தால் போதும். அந்த துணிச்சல் மட்டும் இருந்தால் போதும். பயம் இருக்கவே கூடாது. யாராக இருந்தால் என்ன, வந்து பார்த்து விடுகிறேன் ஒரு கை என்று வெற்றி வாகை சூடி பார்த்து விடு. நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக.
நீ வேண்டியதை பெற வேண்டுமென்றால் வேண்டாததை விட்டுவிடணும். நீ உறுதியான மனம் கொண்ட என் பிள்ளை. உனக்கு அப்ப தோல்வி எதுவுமே இல்லை. ஆனால் நீ செல்லுகின்ற பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் நிறைய இருக்கிறது. பொறுமை காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. காயங்கள் குணமாக காலம் இருக்கிறது, காத்திரு அதுவரை. கனவுகள் நினைவாக காயத்தை பொறுத்துக்கொள் தங்கமே. உன்னிடம் இருப்பது இந்த நொடி மட்டும்தான். துன்பங்களை கண்டு பயப்படாமல் இருப்பதுதான் உன் முன்னேற்றத்திற்கு வழி. நல்ல சமநிலையோடு இருக்கும்போது மட்டும்தான் உன் புத்திசாலி திறமை ஆற்றல் முழுமையாக வெளிப்படும். தங்கமே, திறக்காத கதவுகளை திறக்கும் திறவுகோல் தான் துணிவு. புதைந்த பிறகே விதையும் சிதைந்து போன பிறகே மனமும் புதிய கோணத்தை பார்க்கிறதல்லவா? இப்படியே கடந்து போய்விடுமோ என்பது உணர்வு. இதையும் கடந்து வந்தோம் என்பதுதான் உன்னுடைய சரித்திரம். தங்கமே, நாளை நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயல்தான் தீர்மானிக்கிறது. பெரிதாக யோசி, சின்னதாக தொடங்கு. ஆனால் ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. தொலைந்து போகாத தன்னம்பிக்கை கலைந்து போகாத வாழ்க்கைக்கு நிச்சயமாக உத்தரவாதம். நீ செல்வதற்கு பாதையை தேடாதே, பாதையை நீயே உருவாக்கு. காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கே எதுவும் மாறாது. போனது போகட்டும், அடுத்த நகர்வு அற்புதமாகட்டும். ஓம் முருகா போற்றி போற்றி.